தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காய்கறி சந்தைகளில் நடைபெறும் மோசடிகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். காய்கறி சந்தைகள் ஒவ்வொரு ஊரிலும் நடைபெறும். விலை குறைவாக இருக்கும். பலசரக்கு கடையில் வாங்குறத விட பாதி விலை தான் இருக்கும். காய்கறி கடையில் நம்ம போய் வாங்க போவோம். அந்த காய்கறி கடைகளில் வந்து சில நூதன முறையில் மோசடி பண்ணுவாங்க வியாபாரிகள். தெருவில் தான் கடை போட்டிருப்பாங்க, ரோட்டில் இங்கிட்டு இங்கிட்டு கடை போட்டிருப்பாங்க. ஒரு 100 200 கடை இருக்கும். இந்த கடைகளில் வந்து ஒரு சில கடைகளில் மோசடி பண்ணுவாங்க. எப்படி பண்ணாங்கன்னா, நீங்கள் 1 கிலோ கத்தரிக்காய் 1 கிலோ தக்காளி வாங்குறீங்கன்னா அவங்க தட்டை வைப்பாங்க, 1.50, 1 கிலோ 50 கிராம் கூட காமிக்கும். சந்தோஷமாக நீங்கள் 1 கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்துடுவீங்க. ஆனால் வீட்டில் வந்து உங்கள் சொந்த தராசில் எடை போட்டு பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ தான் இருக்கும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து தக்காளி வாங்குவீங்க, அவன் என்ன செய்வான், அந்த தட்டு எடை வைக்கிற தட்டு இருக்கும். அந்த தட்டை சில்வர் தட்டில் 1 கிலோ தக்காளியை நிறுத்து அந்த தராசில் வைப்பாப்பில் 1 கிலோ காமிக்கும், நீங்கள் வாங்கிட்டு வந்துடுவீங்க. ஆனால் அப்படி கிடையாது. தராசு வந்து 0ன்னு இருக்கும். அந்த தட்டோட எடையும் சேர்த்து 1 கிலோன்னு காமிக்கும். தட்டு 1/4 கிலோ, 3/4 கிலோ தக்காளி ரெண்டையும் சேர்த்து வைப்பாங்க, 1 கிலோன்னு காமிக்கும். 3/4 கிலோ தக்காளியை உங்கள் பையில் கொட்டிடுவாங்க, 1/4 கிலோ தட்டை அவங்க வச்சுக்கிடுவாங்க. ஆக 3/4 கிலோ தான் உங்களுக்கு தட்டில் வந்து உண்மையான எடை 3/4 கிலோ தான். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த தட்டு வந்து 0 பண்ணியிருப்பாங்க, அந்த தராசு வந்து 0வில் இருக்கும். தட்டை வந்து வச்ச பிறகு அதை 0 செட் பண்ணணும். தட்டை 0 செட் பண்ண பிறகு, தட்டு வச்ச பிறகு தராசில் 0 செட் பண்ண பிறகு 1 கிலோ தக்காளி எடை போடணும். அப்போ தான் உண்மையான எடை. தட்டு நீங்கள் வெறும் தட்டை வைக்கணும் தராசு மேலே. நீங்கள் பாருங்கள், வெறும் தட்டை வச்சு 0 இருந்துச்சுன்னா எடை சரியாக இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் 1 கிலோ தக்காளி போட்டால் உங்களுக்கு 1 கிலோ சேரும். அப்படி இல்லாட்டினா அவன் தட்டு இல்லாமல் இருந்துச்சுன்னா தராசு வந்து -250 அப்படின்னு காமிக்கும். அப்போ தட்டை வச்ச உடனே +0ன்னு காமிக்கும். அப்புறம் 1 கிலோ தக்காளி போடுவான், அது சரியான எடை. ஆகவே சில பேர் வந்து எடை வைக்கும்போது தட்டோட எடையும் சேர்த்து 1 கிலோ அப்படின்னு சொல்லி போடுவாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3/4 கிலோ தான் இருக்கும். ஆகையால் ரொம்ப நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். இது காய்கறி சந்தையில் மட்டும் கிடையாது, பல கடைகள், பலசரக்கு கடைகள் இங்கே பூரா இந்த கோல்மால் பண்ணுறாங்க விவசாயிகள். 3/4 கிலோ தக்காளியை போட்டுட்டு 1 கிலோ தக்காளிக்குரிய காசு 20 ரூபா அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிடுவாங்க. ஆக பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளவும். எடை குறைத்து யாராவது விற்றால் நீங்கள் வந்து புகார் கொடுக்கவும், அரசு அதிகாரிகளிடம் புகார் கொடுக்கலாம்.